சென்னையில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் வைத்து சீமானின் உருவப்படத்தை ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கிழித்து காலில் போட்டு மிதித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
காவல் ஆணையர் அலுவலகத்தில் சீமானின் புகைப்படத்தை கிழித்து காலில் மிதித்து ஜனநாயக மாதர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் அவர் குறித்து புகார் அளித்தார்கள். குறிப்பா நேற்று சென்னை கிண்டியில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட திருப்பூர் சேர்ந்த ரிதன்யா என்கிற பெண் விவகாரத்தில் மகளிர் அமைப்புகள் கஞ்சா சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டார்களா என்பது போல பேசியிருந்தார். இது குறித்து சர்ச்சை எழுந்த நிலையில்தான் ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகார் அளித்த பின்பாக அவர்கள் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பதற்கு முன்பாக சீமானின் உருவப்படம் குறித்த அந்த புகைப்படங்களை கிழித்து காலில் போட்டு மிதித்து கண்டனங்களை எழுப்பியும் பின்னர் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு பேட்டி அளித்தார்கள். குறிப்பாக கிண்டியில் செய்தியாளர் சந்தித்த அவர்கள் வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட திருப்பதி ரிதன்யா விவகாரத்தில் கஞ்சா மற்றும் கொக்கைன் சாப்பிட்டுவிட்டு தாங்கள் தூங்குவதாக விமர்சித்திருப்பதாகவும், ஆனால் நாங்கள் இந்த ரிதன்யா விவகாரத்தில் திருப்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக சீமான் இது போன்று பெண்கள் குறித்து அவதூறு பரப்பதாகவும் குற்றச்சாட்டி அவர்கள் வந்துட்டு புகார் அளித்து அது மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருப்பதாக அதிகாரி தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அவருடைய புகைப்படத்தை கிழித்து காலில் போட்டு மிதித்து அவர்கள் கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். இது சற்று நேரம் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழலாக காணப்பட்டது. அவர் பின்னர் அதிகாரி நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் தெரிவித்துவிட்டு அவர் கலைந்து சென்றார்கள்.
நன்றி கதிரவன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.